பிரயாணிகள் கவனத்திற்கு, ஐஏ ஃபைவ் த்ரீ ஃபோரில் பாம்பே செல்லும் எல்லா பிரயாணிகளும் தமது உடைமைகளை சரி செய்து கொண்டு உடனடியாக விமானத்தில் ஏறும்படி கேட்டுக்கொள்கிறோம். Best of luck.
Thank you, thank you. படம் பாத்துக்கிறேன், அப்ப நான் வரேன்.
ஃபேமிலி எல்லாம் கேட்டதா சொல்லு. பிரயாணிகள் கவனத்திற்கு, பாம்பே செல்லும் ஐஏ ஃபைவ் த்ரீ ஃபோரில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக செய்தி வந்ததால் விமானம் கீழே இறக்கப்படுகிறது. பரிசோதனைக்கு பிறகு மீண்டும் புறப்படும். அதுவரை பிரயாணிகளுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வசதி செய்யப்படும். Thank you.
Announcing the departure of Malaysian Airlines flight M H three one to Kuala Lumpur. Passengers are requested to keep their boarding cards handy and use the board waiting outside the departure lounge. Malaysian Airlines flight M H three one to Kuala Lumpur is now ready for departure. Thank you.
What? பிளேன்ல வெடிகுண்டு வச்சுட்டாங்களா? அதனால கீழே இறக்கிட்டாங்களா? இப்ப எங்க பேசிட்டு இருக்க? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்தா? சரி, இதோ வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்து சேர்றா. ஆ ஓகே.
Room service கொடுங்க.
Just minute. Speak.
எனக்கு ஒரு கப் காஃபி வேணும். எக்ஸ்கியூஸ் மீ, சர்க்கரை வேண்டாம், ஸ்வீட் எக்ஸ் மட்டும் கொடுத்து அனுப்புங்க. ஆ okay. Yes, come in.
Sir coffee.
அங்க வச்சுட்டு போப்பா,
Bill.
அப்புறம் கையெழுத்து போட்டுக்கிறேன். ஏய் நெல்லு, ஸ்வீட் எக்ஸ் தானே கொண்டு வந்திருக்கேன்.
Yes sir.
Thank you.
Ah
Sorry, you
உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
what do you mean?
என்னை கைது பண்றதுக்கு மிஸ்டர் எக்ஸ் சாப்பிடுற காப்பியில விஷத்தை கலந்துட்டேன்.
எதுக்கு?
நீங்க அவர்கிட்ட போய் சேர்றதுக்குள்ள அவர் போய் சேர்ந்துருவாரு.
உள்ள வாடா. என்னடா அப்படி பாக்குற?
என்ன பாக்குற? அதே காளிங்க தான். நீ குடிச்ச காப்பியில விஷத்தை கலந்தது நான் தான். ஏ ரேணுகா, என் கண் முன்னாலேயே துடி துடிச்சு செத்தாளே, அதே மாதிரி நீயும் துடி துடிச்சு சாகணும்.
வெடிகுண்டு வச்சதா சொல்லி பிளைட்டை இறக்க வச்சதே நான் தான். அதனால தான் என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. உங்க மூக்குல ரத்தம் வருது, தொடச்சுக்குங்க. போலீசால கைது செய்யப்பட்ட நாங்க குற்றவாளி கூண்டுல நிறுத்தப்பட்டோம். கற்பழிக்கப்பட்ட பெண்ணோட வாக்குமூலமும் டாக்டர் மீனாட்சியோட வாக்குமூல கேசட்டும் என் கையில இருந்ததுனால அவரை குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சிடுச்சு. ஆனா மிஸ்டர் எக்ஸ கொலை செஞ்ச குற்றத்துக்காக எங்களுக்கு அஞ்சு வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க. விடுதலையாகி வெளியே வந்த அவரு தான் கடமை முடிஞ்சதா நினைச்சு ரேணுகாவோட சமாதியில
எனக்காகவே பிறந்து எனக்காகவே வாழ்ந்தவன் என் ரேணுகா. நான் அவகிட்ட போறேன்.
சொல்லி முடிச்சிட்டீங்களா? உங்களை போக வேண்டாம்னு சொல்லல, ஆனா உங்க கூட என்ன வர வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
ஜீவா,
இத பாருங்க, ஒரு பொண்ணு குளிக்கும் போது தான் உடம்ப காக்கா குருவி கூட பார்க்க கூடாதுங்கிறதுக்காக அதை துரத்தி விடுவா. இருட்டு கூட தன் உடம்ப பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் எந்த ஒரு பொண்ணுமே தூக்கத்துல கூட தன் சேலைய சரி பண்ணிக்குவா. தன்னை பெத்த அம்மாவா இருந்தாலும் தான் பெத்த குழந்தையா இருந்தாலும் தான் உடம்ப பாக்குற உரிமை புருஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த அறையில அந்த சூழ்நிலையில உங்களுக்கு முன்னால பிறந்த மேனியோட நின்னதுக்கு அப்புறம் உங்களால என்ன நினைச்சு பார்க்க முடியுதோ இல்லையோ, என்னால என்னால உங்களை தவிர வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியல. ரேணுகாவோட ஸ்தானத்துல என்ன வச்சு உங்களால பார்க்க முடியல. உங்க ஸ்தானத்துல என்னாலையும் வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியல. எனக்குன்னு வாழ்க்கையில யாரும் இல்ல. இனிமே எல்லாமே நீங்க தான். நீங்க எப்ப உயிரை விட்டாலும் அடுத்த நிமிஷமே நானும் செத்துற போறேன். அதுக்கப்புறம் ரேணுகாவை மறக்கவும் முடியாம என்னை ஏத்துக்கவும் முடியாம அந்த வேதனையில அவர் கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே பதிமூணு வருஷம் நடந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, இன்னும் அவர் ரேணுகாவை மறக்காததான். ரேணுகா நினைவில் அவர் குடிச்சு மயக்கம் போட்டு விழுந்துருவாரு. நான் போய் அவரை தூக்கிட்டு வருவேன். ஆனா ஒண்ணு, அந்த சோகத்திலயும் ஒரு சுகம் இருக்கு. அதை சொன்னா புரியாது, அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும். என் மனசுக்குள்ளேயே நான் ஒரு சுகமான ராகத்தை மீட்டிட்டு இருக்கேன்.
இந்த உலகத்துல ஒருத்தருக்காக உயிரை உடனே தியாகம் பண்றாங்களே, அவங்க கோயில் கோபுரம் மாதிரி. ஒருத்தருக்காக உயிர் வாழ்ந்துகிட்டே ஆயுள் பூரா தன் வாழ்க்கையே தியாகம் பண்றாங்களே, அவங்க அந்த கோயில் கோபுரத்து கலசம் மாதிரி.
அவரை பார்க்க போனோம், நான் வரேங்க. எனக்கு.
இவர்களுக்குள் ஏன் இந்த இடைவெளி? இந்த இணைகோடுகள் ஒன்றை ஒன்று சந்திக்குமா?